ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் கலைஞர் அவர்களே இந்த கலைமாமணி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டார் அதாவது சிறந்த வசனகர்த்தாவாக அவர் தேர்வு செய்யப்பட்டார் அப்பொழுது அவர் அமைச்சர் முதலமைச்சராக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் இந்த அரங்கத்தில் கலைஞருடைய பெயர் சொல்லப்பட்டதும் அவர் எழுந்து விருது வாங்குவதற்காக மேடை நோக்கி வந்தார் அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த விருதை கலைஞர்கிட்ட கொடுக்காம அந்த விருதை அவருடைய கழுத்தில் அவரே போட்டுக்கிட்டார் அந்த மெடலை பிறகுதான் அந்த மெடலை கலைஞருடைய கழுத்தில் அவர் அணிவித்தார் கலைமாமணி விருது பெறுவதால் கலைஞரவர்களுக்கு கிடைத்த பெருமையை தனக்கு கிடைத்த பெருமையாக கொண்டாடினார் பேருங்க அண்ணா அவர்கள் எழுத்தாளர் நாடக ஆசிரியர் வசனகர்த்தா பாடலாசிரியர் அரசியல் தலைவர் முதலமைச்சர் என்று கலைஞர் அவர்களுக்கு எத்தனையோ பரிணாமங்கள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவருடைய அடையாளமாக கலைஞர் என்ற பெயர்தான் இன்று வரைக்கும் நிலத்தை நீடித்திருக்கின்றது இங்கே விருதுகளை பெறவேற்கின்ற கலைஞர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகின்றேன் கலைமாமணி விருதை வாங்குவதால் உங்களுக்கு பெருமை என்று சொல்வதை விட உங்களை போன்ற சிறந்த கலைஞர்களை கொண்டிருப்பதால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அது பெருமை என்பதை இங்கே நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்